தெலுங்கு சினிமாவில் முன்னணி நடிகராக திகழ்ந்து வரும் நடிகர் அல்லு அர்ஜுன் கடந்த 2021ஆம் ஆண்டு இயக்குனர் சுகுமார் இயக்கத்தில் புஷ்பா படத்தில் நடிச்சிருப்பாரு. படம் வெளியாகி கிட்டத்தட்ட 370 கோடிக்கு மேலே வசூலித்து வெற்றி பெற்றதாம். இந்த படத்தின் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க காரணமாக இருந்த நடிகை சமந்தாவின் ஊ சொல்றியா பாடலுக்கு குத்தாட்டம் போட்டதுதான். 5 நிமிட பாடலுக்கு 5 கோடி சம்பளமாக பெற்று படு மோசமான முகபாடையில் ஆட்டம் போட்டிருப்பாங்க சமந்தா. தற்போது புஷ்பா 2 படம் உருவாகி வரும் நிலையில் சமீபத்தில் ஃபர்ஸ்ட் சிங்கிள் பாடல் தேவி ஸ்ரீ பிரசாத் இசையில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. இதனைத் தொடர்ந்து புஷ்பா 2 படத்தின் சுசுகி என்ற இரண்டாம் சிங்கிள் வரும் 29ஆம் தேதி 11.7 நிமிடத்திற்கு வெளியாகுது. இந்நிலையில் புஷ்பா 2 படத்தின் ஐட்டம் பாடலுக்கு ஆட்டம் போட பல நடிகைகளிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்றதாம். சமந்தா, ஸ்ரீலீலா, பூஜா ஹெக்தே போன்ற நடிகைகளிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்ற நிலையில் மேலும் ஒரு நடிகையின் பெயரும் இடம்பெற்றுள்ளது. அனிமல் படத்தில் உச்சக்கட்ட கவர்ச்சி காட்டி நடித்த 30 வயது நடிகை திருப்தி டிம்ரி இந்த ஐட்டம் பாடலுக்கு குத்தாட்டம் போட இருக்காங்களாம். இந்த தகவல் வெளியாகி அல்லு அர்ஜுன் ரசிகர்களை குஷிப்படுத்திட்டு வருது. ஆனால் இவங்க என்னதான் ஆனாலும் சமந்தா வந்து பீட் பண்ண முடியாதுன்னு சொல்லி ரசிகர்கள் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. பொதுவாக சினிமா துறையில பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பெரிய பெரிய படங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஐட்டம் டான்ஸ் வைக்கணும்னு சொல்லி எல்லா டேரக்டர்ஸுமே மேண்டேட்ரியாக வைக்கிறாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும் பார்த்தீங்கன்னா நம்ம ரித்திக் ரோஷன் படத்தில் வந்து நம்ம கேட்ரினா கைஃப் வந்து ஒரு குத்தாட்டம் போட்டுருவாங்க சிக்கினி சமிலி அப்படின்ற படத்தில். அந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரேயா கோஷல். அந்த படம் தான் முதல் முதல்ல வந்து ஐட்டம் டான்ஸை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே முன்னோடியாக இருந்ததுன்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து அந்த டைமில் பீக்கில் இருக்க ஒரு நடிகைகளை கூட்டு வந்து சாதாரணமாக வந்து ஒரு பப்பில் ஆடுற மாதிரியோ ஒரு டிஸ்கோதேக்கில் ஆடுற மாதிரி இல்லாமல் புஷ்பாவில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஊ சொல்கிறேன் ஊ ஊ சொல்கிறேன்ற பாடலுக்கு வேறு லெவலில் ஆட வச்சுருப்பாங்க சமந்தாவை. அந்த பாடலுக்கு 5 கோடி வாங்கியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க சமந்தா. 5 நிமிஷத்துக்கு 5 கோடி அப்படின்னு ஆச்சரியப்படலாம். அந்த படத்தில் முழு நேரமாக நடித்த வில்லனு கூட அவ்வளோ சம்பளம் இல்லைன்னு சொல்லி எல்லாருமே வந்து அந்த டைமில் சமந்தா வந்து புகழ்ந்தும் பேசியிருந்தாங்கன்னு சொல்லலாம். இந்த டைம் சமந்தா வந்தால் ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால தான் சமந்தாவை இது பண்ணாமல் இப்போ வந்து இந்த ஆக்ட்ரஸ் வந்து, அதாவது அனிமல் படத்தில் வர அந்த ஆக்ட்ரஸ் வந்து இது பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து ராஷ்மிகா வந்து இந்த படத்தில் இருக்கிறதுனால ஆல்ரெடி அவங்க கவர்ச்சி காட்டி தான் நடிப்பாங்கன்றதுனால பெருசாக அவங்களுக்கு ஸ்கோப் கொடுக்காம, ஆனால் ராஷ்மிகாவுக்கு எவ்வளோ சம்பளம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 கோடி தான். 5 நிமிஷம் ஆன சமந்தாக்கு 5 கோடி, படம் ஃபுல்லாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண ராஷ்மிகாவுக்கு 4 கோடின்னும் போது அதை பார்த்து ரசிகர்கள் செம்ம காண்டானாங்கன்னு சொல்லலாம். இந்த பாட்டுக்கு பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஏன்னா புஷ்பாவில் ஊ சொல்கிற ஊ சொல்கிற பாட்டு தான் வந்து யூடியூப்லேயே நம்பர் 1 பாட்டாக இருந்தது. அந்த அளவுக்கு புஷ்பா 2லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுனை வந்து ஸ்கோர் பண்ணுற அளவுக்கு சமந்தா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது 3 மணி நேரம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பெறாத பேரை 5 நிமிஷத்தில் பாட்டில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பெற முடியுமா அப்படின்ற அளவுக்கு வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸை பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தி நடிகை அனிமல் படத்தில் இருந்துச்சு அந்த நடிகை வராங்க அப்படின்னும் போது மக்களோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து சமந்தா இல்லாமல் அந்த பாட்டில் இவங்க என்ன மாதிரி ஆட போகிறாங்கன்ற வந்து விஷயமும் வந்து மக்கள் மனதில் ஓடிட்டு இருக்கு. பொதுவாக ஐட்டம் டான்ஸ் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து ஒரு கமர்ஷியல் படம்னு சொல்லலாம். அந்த படத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்ம இந்தி நடிகை அனிமல் படத்தோட நடிகை இருக்கும்னு சொல்லி எல்லாருமே வந்து எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.